உடுமலை திருமூர்த்திமலை பஞ்சலிங்க அருவியில் வெள்ளப்பெருக்கு காரணமாக அமணலிங்கேஸ்வரர் கோவில் வளாகத்தைச் சூழ்ந்த வெள்ள நீர் கோவில் மற்றும் அருவிக்கு செல்ல தடை. திருப்பூர் மாவட்டம் உடுமலை மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் நேற்று இரவு முதல் தொடர்ந்து பெய்து வரும் மழை காரணமாக திருமூர்த்திமலை பஞ்சலிங்க அருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளான குருமலை, குளிப்பட்டி, மேல்குருமலை உள்ளிட்ட மலை கிராம பகுதிகளில் பெய்த மழையால் அருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதனால் அருவிக்கு கீழ்ப்பகுதியில் உள்ள அமணலிங்கேஸ்வரர் கோவில் வளாகம் முழுவதும் வெள்ள நீர் சூழ்ந்துள்ளதால் கோவிலில் தரிசனம் செய்ய பக்தர்களுக்கு தற்போது தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் பஞ்சலிங்க அருவியிலும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் சுற்றுலா பயணிகளின் நலன் கருதி அருவிக்கு செல்ல தற்போது தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் அமணலிங்கேஸ்வரர் கோவிலுக்கு வரும் பக்தர்கள் கோவில் பகுதிக்கு வராமல் இருக்க முகப்பு பகுதியில் தடுப்புச் சுவர்கள் அமைக்கப்பட்டுள்ளன. அப்பகுதி அருகே நின்று சுவாமி தரிசனத்தை செய்துவிட்டு செல்கின்றனர். மேலும் தற்போது நீர்வரத்து படிப்படியாக குறைந்து வருவதால் மதியத்திற்கு மேல் முழுமையாக நீர் வடிந்த பிறகு பக்தர்களுக்கு அனுமதி வழங்கப்படும் என கோவில் நிர்வாகம் சார்பில் கூறப்படுகிறது.